Aadhi Bharathi சீரியலில் அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி பாரதிக்கு நிச்சயத்தப்ப வந்து வாசுவோட இதயத்தை தான் மாற்றி வச்சுருக்காங்கங்கிற ரகசியம் வந்து உடஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதிக்கு வந்து புடவை வாங்கி கொடுத்துட்றாங்க. நம்ம வாங்கி கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு நல்ல நாள் அதுமா நிச்சயம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நாளான்னைக்கு அப்படின்னு சாரதாம்மா சொல்லி அனுப்பி விட்றாங்க. அந்த விஷயத்தை வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க நம்ம வந்து ரத்தனத்துக்கு. இவங்களும் வந்து ஃபங்க்ஷன் வந்து கிராண்டாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறனால வந்து பாரதியோட வீட்டுக்கு வந்து மொத்த குடும்பமும் வர்றாங்க. சாரதாம்மா வந்து ஃபஸ்ட்டு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து பாரதிக்கு வந்து அந்த புடவை வந்து கொடுத்தாங்கல்ல, அந்த புடவையை கொடுத்துட்டு பூ வந்து வச்சு விட்றாங்க. வச்சு விட்டதுக்கப்புறமேட்டுக்கு பாரதி ஃபஸ்ட்டு ரெடியாகி வந்ததுக்கப்புறமேட்டு ஆதியும் ரெடி ஆகிடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ரத்னமும் சாரதாமாவும். ரெண்டு பேரும் வந்து ஒரு டேபிள் மாதிரி இருக்குது, கீழே வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சதுக்கப்புறமேட்டுக்கு ஆதி பாரதி ரெண்டு பேருக்கும் வந்து ஃபஸ்ட்டு வந்து மாலை வந்து கொடுக்குறாங்க. மாலையை வந்து ஆதி வந்து மா பாரதிக்கு போட்டு விட்றாங்க, பாரதி வந்து ஆதி போட்டு விட்றாங்க. நடுவில் வந்து க்யூட்டாக வந்து தமிழ் வந்து உட்காந்துட்டு ரெண்டு பேர் கூடயும் விளாண்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்புறம் ஆதி கரெக்டாக வந்து ஒரு மோதிர நிச்சயதார்த்தம் மோதிரத்தை வந்து போட்டு விட்றாங்க. போட்டு விட்டதுக்கப்புறமேட்டுக்கு நிச்சயதாம்பலத்தை வந்து மாற்றலாம் அப்படின்ட்டு வந்து சொன்னோன்னா சாரதா மாட்ட ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டோம், அறிவு வந்துடட்டும், வந்துட்டு இருக்காப்புல கார் வந்து ஸ்டக் ஆகிருக்கு டிராஃபிக்கில் அப்படின்னு சொன்னோன்னா சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை வந்துடட்டும் அப்படின்னு சொன்னோன்னா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கரெக்டாக வந்து அறிவு என்ட்ரி ஆகுறாங்க. என்னங்க இவ்வளோ லேட் ஆகி போச்சு அப்படின்னு சாரதாம்மா கேட்டோன்னா, இல்லை டிராஃபிக் ஆகிடுச்சுல்ல அதனால தான் அப்படின்னு சொன்னோன்னா அறிவு வந்து உள்ளே என்ட்ரி ஆனோன்னா நிச்சயத்தட்டை வந்து கரெக்டாக மாற்றிக்கிறாங்க. இந்த பக்கம் ரத்தனத்துக்கிட்ட மாற்றிக்கிறாங்க. மாற்றிக்கிறப்ப தான் டக்குன்னு வந்து பார்த்து அதிர்ச்சி ஆகிறாப்புல நம்ம அறிவு வந்து மணியை பார்த்ததுக்கப்புறமேட்டு ஆஹா என்ன இது நடக்குது, விதிப்படி வந்து நம்ம எதிர்பார்த்ததோட அதிர்ச்சிகரமான விஷயம் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு நிச்சயத்தை வந்து நடந்து முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் அறிவு வந்து யோசிக்கிறப்பல என்ன இது, நம்ம வாசுவோட இது இதயத்தை தானே இவங்களுக்கு வச்சுருக்கோம், ஆனால் இந்த விஷயம் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதா அப்படின்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காப்புல. கரெக்டாக வந்து கூப்பிட்றாப்புல, தனியாக கூப்பிட்டு அறிவு வந்து மணியை கூப்பிட்டு கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க. என்னைய நினச்சிக்கிட்டு இருக்க, எத்தனை தடவை கேட்டேன் வந்து முதல்லயே வந்து நிச்சயத்தில் வந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குறவது அந்த பொண்ணு தானா அப்படின்னு கேட்டப்ப இல்லை இல்லைன்னு மண்டையாட்டிவிட்டு இப்போ என்னடான்னா திடீர்னு வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு வந்து வச்சுருக்க, இதெல்லாம் உன்னோட பிளான் பண்ணி தானே இதெல்லாம் பண்ணியிருக்க அப்படின்னோடனே சும்மா நிறுத்துங்க சார், என்னோட அதிகபட்ச திட்டமே வந்து இவங்களுக்கு என் துரைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நான் தான் சொன்னேன்ல அந்த பொண்ணை வந்து அனுப்பி விட்றேன்னு உங்ககிட்ட கூட உறுதியாக வாக்குறுதி கொடுத்துருந்தேன்ல, சிங்கப்பூரில் அவங்களுக்கு வேலை மலேசியாவில் வேலை வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரம் கூட வந்து இதான் பேசிக்கிட்டு இருந்தோம் நீங்கள் நானும் டாக்டர் எல்லாருமே. அப்புறம் திடீர்னு என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு கல்யாணம் கூட ஏற்பாடு பண்ணி வச்சுட்டேன். அந்த சமயத்தில் இவன் வந்து ஆதிக்கிட்ட வந்து சண்டை போட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் செஞ்சு அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்ததுனால அந்த கல்யாணம் கடைசி நேரத்தில் தாலி கட்டுற நேரத்தில் நின்று போயிடுச்சு. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயம் எல்லாம் வந்து சாரதாம்மா கிட்ட வந்து அறிவு வந்து சொல்லுவாரா மாட்டாரா அப்படிங்கிறதோட இந்த ப்ரோமோ வந்து அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.
இந்த விஷயம் வந்து பாரதிக்கு வந்து கூடிய சீக்கிரம் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து தெரிய போகுதுன்னே சொல்லலாம். அதை வந்து பாரதி வந்து எப்படி பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போக போகிறாங்களா இல்லை எப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் இந்த ப்ரோமோ பிடிச்சிருந்துச்சோ அவங்க எல்லாரும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.